என் செல்ல குழந்தையே, காலத்தின் கட்டாயம் இன்று இந்த வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும். என் குழந்தையே, நாளை நிச்சயமாக இந்த அடையாளத்தை கொண்டவரை நீ கண்டுவிட்டால் போதும், உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் ஒன்று நடக்கும். உன்னுடைய விருப்பம் ஒன்று நாளைய இரவுக்குள் நிச்சயமாக நிறைவேறும். என் பிள்ளையே, வாழ்க்கை என்னாலும் உனக்கு புதுவிதமான அனுபவங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னோடு இருக்கின்ற மனிதர்களின் குணத்தையே வெவ்வேறு விதமாக காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. இவர்களா நம்மிடத்தில் இப்படி நடந்து கொள்கிறார்கள், இவர்களா நம்மை அவர்களுக்கு பாரமாக நினைக்கிறார்கள். சில நேரங்களில் நம்மை பாரமாக நினைத்தவர்கள் கூட நம்மை அவர்களுக்கு மிகவும் வேண்டியவர்கள் போல நடந்து கொள்வார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு மனிதர்களின் மனநிலையையும் தினம் தினம் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு விதமாக காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது என் பிள்ளைக்கு சில நேரங்களில் நாம் எதற்காக இவர்களுக்காக இத்தனை கஷ்டப்படுகின்றோம், நாம் எதற்காக இவர்களுக்காக இத்தனை செயல்களையும் செய்கிறோம் என்பது போன்ற ஒரு எண்ணம் வரும். ஆனாலும் என்ன செய்ய முடியும், இது நம் வாழ்க்கை அல்லவா? இதிலிருந்து நமக்கு விடுபடுவதற்கு ஏதேனும் வழிகள் இருக்கிறதா என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்கு தோன்ற தொடங்கிவிடும். என் குழந்தையே, நீ ஆசைப்பட்டு ஏற்படுத்திய ஒரு வாழ்க்கை, ஆனால் நீ ஆசைப்பட்டது போல அதில் எதுவுமே உனக்கு கிடைக்கவும் இல்லை, எதுவுமே உனக்கு நடக்கவும் இல்லை. இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற அன்பு கூட நமக்கு தேவையற்றது போலத்தான் உனக்குள் எண்ணங்கள் தோன்றுகின்றது. இதுபோன்று இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்கும் பொழுது இதிலிருந்து எப்படி நாம் மீண்டு வருவது என்று யோசிக்கின்ற என் குழந்தை, உனக்கான அத்தனை விருப்பங்களையும் நான் நிறைவாக என்றும் உனக்கு நடத்தி கொடுக்க வருகின்றேன். உனக்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் என்றும் நான் உன் வசமாக்கி தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, மனநிலையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தத்தான் வேண்டும். உன்னுடைய மனநிலை உனக்கு பாதிக்கும் பொழுது அவசரத்திலோ ஆத்திரத்திலோ எந்த ஒரு தவறான முடிவுகளையும் நீ எடுத்துவிடக்கூடாது. இது நாளை உன்னை மட்டுமல்ல, உன்னை நம்பியவர்களையும் சேர்த்து பாதிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை இந்த நிலைக்கு தள்ளுகின்றவர்களுக்கு வேண்டுமானால் இந்த வாழ்க்கையின் மீது பொறுப்புணர்ச்சி இல்லாமல் இருக்கலாம், அவர்களுக்கு எந்த கடமையும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உனக்கிருக்கிறதல்லவா, இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படியெல்லாம் உன்னால் வாழ முடியாமல் போய்விட்டதே என்று எண்ணி வருத்தப்படாதே. ஆனால் நீ ஆசைப்பட்டது போல உன்னை நம்பி இருப்பவர்களை உன்னால் வாழ வைக்க முடியும். இதுவரையிலுமே நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேலும் உனக்கான விஷயங்களை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் நடத்துவது ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உனக்குரிய மாற்றங்களில் உன்னை கொண்டு சேர்க்கத்தான் நடக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதும் தொடர்ந்து கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நீ எதிர்பார்க்கின்ற பல உண்மைகளை நீ எதிர்பார்த்தது போல பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டுமல்லவா? தேவையில்லாத சந்தோஷங்களை எல்லாம் நீ தொலைத்து விட்டாய். இனிமேல் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே மிகப்பெரிய நம்பிக்கையையும் மிகப்பெரிய நன்மைகளையும் உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையை, தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் ஒரு பிள்ளைக்கு கிடைக்கும் பொழுது அந்த அரவணைப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? நாம் நிச்சயமாக நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை உணர வேண்டும் அல்லவா? என் தங்கமே, இந்த உணர்வுகளை உனக்கு கொடுத்துவிட நான் எப்பொழுதும் உன்னை தேடி தேடி வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்பியதை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக்கி தர நான் எப்பொழுதும் உன் முன்னால் நிற்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. தேவைக்காக உன்னை பயன்படுத்துகிறவர் மத்தியில் நீ வாழ்வதை விட இவர்களை விட்டு விலகி இருப்பதே உனக்கு நல்லது. உன்னிடத்திலிருந்து இந்த நல்ல விஷயமும் அவர்களுக்கு கிடைக்காமல் போகிறது என்றால் அவர்கள் ஒரு துளி அளவும் உன்னை ஒருபோதும் மதிக்கப் போவது கிடையாது. இதுதான் இந்த மனிதர்களினுடைய உண்மையான மனது. யாரால் தனக்கு பலன் இருக்கிறதோ அவர்களை மட்டும்தான் தன் அருகில் வைத்திருக்க நினைப்பார்கள். யாரால் தனக்கு பலன் இல்லையோ அப்பொழுதே அவர்களை ஒதுக்கி வைக்கத்தான் இவர்கள் எண்ணுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ இது போன்ற மனிதர்களுக்கு மத்தியில் சிக்கிவிட்டாய். இனிமேல் இதிலிருந்து வெளிவருவது எப்படி என்று யோசிக்க வேண்டும். இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுப்பது எப்படி என்று நீ சிந்திக்க வேண்டும். என் தங்கமே, பலவிதமான முயற்சிகளை இந்த வாழ்க்கையில் நீயும் செய்து பார்க்கின்றாய். எப்படியாவது நாமும் முன்னேறிவிட மாட்டோமா, மற்றவர்கள் மத்தியில் நாமும் வாழ்ந்து விட மாட்டோமா என்றுதான் நீயும் துடித்து கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ விஷயங்களை இழந்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ அடைய நினைக்கும் பொழுதெல்லாம் உனக்கு முட்டுக்கட்டையாக நிற்பவர்கள் உன்னோடு இருப்பவர்களாகவே இருக்கும் பொழுது அதை நிச்சயமாக உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டு விடுகின்றது. சில நிமிடங்களில் எல்லாம் என் பிள்ளைக்கு இனி இந்த வாழ்க்கையை வாழ்ந்தால் என்ன, இல்லாது போனால் என்ன என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் தோன்றிவிடுகின்றது. ஆனால் என் குழந்தையே, ஒன்றை மட்டும் நீ சரியாக புரிந்து கொள். ஒரு விஷயத்தை மட்டும் நீ சரியாக உணர்ந்து கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டி நான் சொல்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு சரியான பலன்களை கொடுக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் உனக்கு சரியானபடி நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த தருணத்திலும் நீ தொலைத்ததை எல்லாம் இனி எண்ணி வருந்தாதே. என் பிள்ளையே, உண்மையானவர்கள் ஒருபோதும் உன்னை ஏளனமாக நினைப்பதில்லை. உண்மையானவர்கள் ஒருபோதும் நீ படுகின்ற கஷ்டங்களைக் கண்டு சிரிப்பது கிடையாது. இனிமேலாவது நீ யாராக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவர்களாக வாழ்வதற்கு நீ முயற்சிகளை செய்ய தொடங்கிவிடு. அவர்களாக வாழ்வதற்கு நீ நிச்சயமாக உன்னாலான அத்தனை விஷயங்களையும் செய்ய தொடங்கிவிடு. என் பிள்ளையே, நாம் தொலைத்த காலங்கள் எல்லாம் போதும். இனி தொலைப்பதற்கென்று எதுவும் இல்லை. நீ யாருக்காக வாழ நினைக்கிறாயோ அவர்களுக்காக மட்டுமல்ல, இனி உனக்காகவும் நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். உன்னை காயப்படுத்த நினைக்கின்ற இவர்களுக்கு சரியான பதிலடியை நீ நிச்சயமாக கொடுக்க வேண்டும். வேண்டும் என்றே உன்னை துன்பப்படுத்த நினைத்தவர்கள் முன்னிலையில் நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, கண்ணீர் துளிகள் கண்கள் முழுக்க நிரம்பி நிற்கும் பொழுது ஒரு நொடி யோசித்து பார். நாம் சிந்துகின்ற இந்த கண்ணீர் துளிகள் உண்மையாகவே இவர்களுக்கு மனதில் எதையாவது கொடுக்குமா? இதற்கான தகுதி இவர்களுக்கு இருக்கின்றதா? நாம் கண்ணீர் வடிப்பதைக் கண்டு இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சற்று சிந்தித்து பார். நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கிடைக்கும் என்றால் மட்டும்தான் அந்த கண்ணீர் துளிகளை அந்த இடத்தில் நீ சிந்த வேண்டுமே தவிர தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ ஒருபோதும் யாருக்காகவும் செய்து விடாதே. நன்றி கெட்ட உலகம் அல்லவா? நமக்கு நல்லது நினைப்பவர்களுக்கு கூட கெடுதல் செய்ய நினைக்கின்ற உலகம் அல்லவா? இந்த உலகத்தில் இவர்களிடத்திலிருந்து நீ எதையும் எதிர்பார்த்து விடாதே. இவர்கள் நமக்கு எதையாவது செய்வார்கள் என்று ஒருபோதும் நீ நம்பி விடாதே. உன்னிடத்தில் எதையாவது உனக்கு செய்வதாக சொல்லி இருந்தால் கூட அதை எப்படியாவது உனக்கு செய்ய விடாமல் தான் தடுத்து நிறுத்துவார்களே தவிர வேறு யாரும் உனக்கு உதவி செய்ய முன் வந்தாலும் கூட அவர்களை உனக்கு அந்த உதவிகளை செய்ய விடாமல் தான் இவர்கள் தடுத்து நிறுத்துவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
இது போன்ற எண்ணங்கள் கொண்ட இவர்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்களை ஒரு பொழுதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் இனி என்னாலுமே இந்த தாயின் அன்போடு அரவணைப்போடும் உன் வாழ்க்கையில் நான் அதிசயத்தை நடத்துவேன். என் பிள்ளையே, இந்த நன்றி கெட்ட மனிதர்கள் உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்த நினைத்த இந்த இடத்தில் நான் உன்னை நிச்சயமாக தலை நிமிர வாழ வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ வாழ்வதற்காக பிறந்த குழந்தை. இவர்களின் பேச்சுக்களை எல்லாம் பெரிதாக எடுத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையை தொலைப்பதற்காக பிறந்த குழந்தை அல்ல. ஒவ்வொருவரினுடைய மனநிலையிலும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் சிந்தனைகளும் இருக்கிறது. அவரவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கான நன்மைகளை பெறவும் அவர்களின் சந்தோஷத்தை பெறவும் அவர்கள் அத்தனை முயற்சிகளையும் செய்கிறார்கள். யாருக்கேனும் நல்லது நடந்துவிட்டால் அதை தடுத்து நிறுத்தவும் அந்த இடத்தில் கெடுதலை உருவாக்கவும் அவர்களால் முடிந்த அளவிற்கு எல்லா விஷயங்களையும் அங்கு செய்ய நினைக்கிறார்கள். இதுபோன்று ஒவ்வொரு விஷயங்களும் இங்கு நடக்கும் பொழுதும் இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ ஒருபோதும் கலங்காதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ வருந்தாதே. உனக்கு என்ன நடந்தாலும் இவை எல்லாவற்றிலும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையும் உனக்கான அதிசயங்களை ஒட்டுமொத்தமாக நடத்தத்தான் போகின்றது. என் குழந்தையே, நிச்சயமாக நாளைய விடியலில் நான் சொல்கின்ற அடையாளம் என்னவென்று நீ புரிந்து கொண்டிருப்பாய். கந்தனின் அடையாளத்தை உனக்கு நினைவுபடுத்தும் விதமாக, அப்பன் முருகனை உனக்கு நினைவுபடுத்தும் விதமாக அவரினுடைய அடையாளங்களுள் ஏதேனும் ஒன்றை கொண்ட ஒருவரை நீ கண்டுவிட்டால் போதும், நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். ஏனென்றால் நாளைய விடியல் செவ்வாய் கிழமையின் விடியலாகவும் சஷ்டியினுடைய விடியலாகவும் உனக்கு கிடைக்கிறதல்லவா? அதனால் இந்த நேரத்தில் நீ விரும்பியது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையிலும் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, நாமாக ஒவ்வொரு விஷயங்களையும் பெற வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து செய்து தோற்று போயிருக்கிறோம். இந்த நேரத்தில் உன்னுடைய அந்த முயற்சிக்கான பலன் உனக்கு கை கொடுக்காமல் போய்விடாதல்லவா? உன்னுடைய முயற்சிக்கான அந்த பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. இனிமேலும் இதையெல்லாம் தொலைக்க எண்ணாமல், இனிமேலும் இந்த வாழ்க்கை தருகின்ற சந்தோஷத்தை என் பிள்ளை நீ இழந்து விடாமல் உனக்கான வெற்றியை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. எந்த நிலையிலும் உனக்கு நான் அதிசயத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் கொடுப்பேன். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக நான் உறுதிப்படுத்தி நிறுத்தி வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இனி உனக்கு சாதகமாக போகின்ற நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. சரியானதொரு வாழ்க்கையும் உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் எதையுமே இனிமேல் நீ தொலைத்து விடாதே. உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் போகின்றது. நிச்சயமாக இந்த வாழ்க்கையும் உனக்கான அதிசயத்தை நடத்தத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். வராகியினுடைய அன்பினால் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, நான் எப்பொழுதும் உன்னுடைய அன்பினாலும் உன்னுடைய அரவணைப்பினாலும் நல்லபடியாக உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் மீட்டு கொடுக்கத்தான் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இனி இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் உனக்கு சாதகமாக்கிக்கொள். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் உன்னுடையதாக மாற்றிக்கொள். இனி என்னாலும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கட்டும். என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கட்டும். எதற்கும் கலங்காமல் இரு. எதற்கும் என் பிள்ளை நீ தேவையில்லாத எண்ணங்களை சுமக்காமல் இரு. செய்கின்ற பாவம் செய்தவர்களுக்கே போய் சேரட்டும். எதையும் எண்ணி நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. நிச்சயமாக உன்னுடைய கண்ணீருக்கு ஒரு நாள் பதில் கிடைக்கும். அந்த நாள் நிச்சயமாக உனக்கு வேதனைகளை கொடுத்தவர்களுக்கு மிக பெரிய கடினமான ஒரு நாளாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் தாண்டிய வாழ்க்கைக்கு நீ தயாராகிவிடு. எந்த சந்தர்ப்பத்தையும் உன் வசமாக்கிட நீ தயாராக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நிச்சயமாக உனக்கு சந்தோஷம் கிடைத்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எதையுமே நாம் கடந்து விட்டோம். எந்த விஷயத்தையுமே நாம் தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டோம். இனி நம்மை ஏமாற்றுவதற்கு இங்கு யாரும் புதிதாக பிறக்கப் போவதில்லை என்பதனை புரிந்து கொள். நல்லபடியாக என் குழந்தை நாளைய விடியலில் கந்தனினுடைய ஆசிகளை பெற்றுக்கொள். கந்தனின் வேலை கண்டாலும் சரி, மயிலை கண்டாலும் சரி, நெற்றியில் திருநீற்றோடு வருகின்றவரை கண்டாலும் சரி, வெற்றி உனக்கு எப்பொழுதும் உறுதி. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.